விவசாய வேலைகள்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா தோட்டப்பயிர்களுக்கு களை எடுக்கிறதுக்கு, பரப்பு அமைக்க, குழி எடுக்கிறதுக்கு, மற்றபடி சொட்டு நீர் பாசனம் போடுறதுக்கான வாரி எடுக்கிறதுக்கு அந்த மாதிரி வேலைகள் செஞ்சுக்கலாம். கட்டட வேலைகளுக்கு பில்லர் குழி போட்டுக்கலாம். மண்ணள்ளி போடுறது, ஜல்லி அள்ளி போடுறது, இந்த மாதிரி வேலைகளை செஞ்சுக்கலாம். குறுகின மாதிரி இடங்களுக்கு இது வந்து எளிதா சீக்கிரமா போய் பண்ணலாம். ஏன்னா இதோட அகலம் பார்த்தீங்கன்னா 3 அடி தான் அகலம் இருக்கும், சின்னதா இருக்கும், அதனால போய்க்கலாம்.
ரொம்ப சின்னதாக இருக்கும். சார், மெயினான விஷயத்துக்கு வந்துருவோம். இந்த வண்டியை வச்சு தினமும் எவ்வளோ சம்பாதிக்க முடியும்?
மணிக்கு ஒரு 750 ரூபா வாங்குறாங்க வாடகை.
சரிங்க
பரவாயில்ல, எல்லா பக்கமுமே 750 ரூபா வாங்குறாங்க.
சரிங்க
மற்றபடி வேலைக்கு ஏற்ற மாதிரியான இது இருக்குது. இப்போ குழி பறிக்கிறாங்கன்னா ஸ்கொயர் ஃபீட் கணக்கில் பறிக்கிறாங்க. இப்போ 4க்கு 4 குழி எடுத்து 4 அடி ஆழம் 5 அடி ஆழம் எடுக்கிறாங்கன்னா ஸ்கொயர் ஃபீட் கணக்கில் வாங்குறாங்க.
சரிங்க.
அந்த கணக்குக்கு பார்க்க போனீங்கன்னா 850 ரூபா வாங்குறாங்க ஒரு குழிக்கு. அந்த மாதிரியான வாடகை வாங்குறாங்க. மற்றபடி பிரேக். ஆனால் இப்போ இந்த வண்டி மாடல் பார்த்தீங்கன்னா 1 டன் வெயிட் உள்ளது, 12 HP.
இல்லை
இதோட விலை பார்த்தீங்கன்னா இதுலயே இன்னொரு மாடல் இருக்குது, இது பெருசு. அடுத்தது 1300 கிலோ வெயிட், 16 HP diesel engine ஒன்று இருக்குதுங்க. அதோட விலை எடுத்துக்கிட்டீங்கன்னா.
சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்.
நம்மளுடைய கம்பெனி பற்றியும் நம்மளுடைய கம்பெனியில் என்னென்ன மாதிரியான மிஷினரிஸ் பண்ணுறீங்க பற்றியும் நம்முடைய வியூவர்ஸ்க்கும் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் சொல்லிடுங்க சார்.
ஓகே, இப்போ நம்ம கம்பெனி பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டம் திண்டுக்கல் பைபாஸ் ரோட்ல சத்திரப்பட்டின்ற ஊர்ல ரோட்டு மேலேயே லொக்கேட் ஆகிட்டு இருக்குங்க. நமக்கு பேர் பார்த்தீங்கன்னா நியூ மேக்ஸ் ட்ரேடர்ஸ்ன்னு சொல்லி திருச்சியில் நாங்கள் ஒரு 1 இயராக சர்வீஸ் பண்ணி நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மாடலு, இதுக்கு வந்து ஹையர் எண்ட் மாடல் ஒன்று இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா 12 HP 16 HP model வண்டி இருக்குங்க. இந்த 2 வண்டி மாடல் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
சார், இந்த மிஷினரி வச்சு என்ன மாதிரியான யூசேஜ் எல்லாம் பண்ண முடியுங்க?
ஏன்னா விவசாய வேலைகள் செய்யலாம்னு விவசாய வேலைகள் செஞ்சுக்கலாம், கட்டட வேலைகள் செஞ்சுக்கலாம், சாக்கடை அள்ளுறதுக்கு, மராமத்து வேலைகளுக்கு செஞ்சுக்கலாம். விவசாய வேலைகள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா தோட்டப்பயிர்களுக்கு களை எடுக்கிறதுக்கு, பரப்பு அமைக்க, குழி எடுக்கிறதுக்கு, மற்றபடி சொட்டு நீர் பாசனம் போடுறதுக்கான வாரி எடுக்கிறதுக்கு அந்த மாதிரி வேலைகள் செஞ்சுக்கலாம். கட்டட வேலைகளுக்கு பில்லர் குழி போட்டுக்கலாம். மண்ணள்ளி போடுறது, ஜல்லி அள்ளி போடுறது, இந்த மாதிரி வேலைகளை செஞ்சுக்கலாம்.
அதாவது பெரிய பெரிய ஜேசிபி எல்லாம் போக முடியாத இடங்கள்லாம் இருக்கும் நிறைய இடங்கள்ல.
ஆமா ஆமா ஆமா.
அந்த மாதிரி இடங்கள்ல இதை பயன்படுத்தலாம்.
அந்த மாதிரியான குறுகின மாதிரி இடங்களுக்கு இது வந்து எளிதா சீக்கிரமா போய் பண்ணலாம். ஏன்னா இதோட அகலம் பார்த்தீங்கன்னா 3 அடி தான் அகலம் இருக்கும், சின்னதா இருக்கும், அதனால போய்க்கலாம்.
ரொம்ப சின்னதாக இருக்கும். சார், பெரிய ஜேசிபி வண்டியெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த வண்டிக்கும் நம்மளுடைய இந்த சின்ன எக்ஸ்கவேட்டர் இருக்கு இல்லையா, இதுக்கும் என்ன வேலைப்பாடுகள், என்ன சிறப்பம்சம் இருக்குங்க?
ஆமா ஆமா. சிறப்புன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட் அதோட சைஸ். இது சின்ன சைஸ்ல இருக்கவும் சைஸும் சின்னதா இருக்கும், எடையும் கம்மியா இருக்கிறதுனால எல்லா இடுக்கமான இடங்கள்ல போயிடலாங்க. இப்போ பாதை இல்லாத இடங்கள்ல 3 அடி அகலம் உள்ள இடங்கள்ல உள்ள போய் வேலை செய்ய ஈஸியா இருக்கும். பெரிய வண்டிங்களால செய்ய முடியாது. அடுத்தது எல்லா வேலைகளையும் செய்ய பெரிய வண்டியை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கணும்னு அவசியம் இல்லை. சின்ன சின்ன வேலைகள் நிறைய இருக்குது. அந்த சின்ன வேலைகளை செய்ய இதுவே போதுமானதா இருக்கிறதுனால இது எல்லாத்துக்கும் பயனுள்ளதா இருக்கும்.
சார், மெயினான விஷயத்துக்கு வந்துருவோம். இந்த வண்டியை வச்சு தினமும் எவ்வளவு சம்பாதிக்க முடியும்?
மணிக்கு ஒரு 750 ரூபா வாங்குறாங்க வாடகை.
சரிங்க
பரவாயில்ல, எல்லா பக்கமுமே 750 ரூபா வாங்குறாங்க.
சரிங்க
மற்றபடி வேலைக்கு ஏற்ற மாதிரியான இது இருக்குது. இப்போ குழி பறிக்கிறாங்கன்னா ஸ்கொயர் ஃபீட் கணக்கில் பறிக்கிறாங்க. இப்போ 4க்கு 4 குழி எடுத்து 4 அடி ஆழம் 5 அடி ஆழம் எடுக்கிறாங்கன்னா ஸ்கொயர் ஃபீட் கணக்குல வாங்குறாங்க.
சரிங்க.
அந்த கணக்குக்கு பார்க்க போனீங்கன்னா 850 ரூபா வாங்குறாங்க ஒரு குழிக்கு. அந்த மாதிரியான வாடகை வாங்குறாங்க. மற்றபடி பிரேக்கர் யூஸ் பண்ணா அதுக்கான வாடகை தனியா வாங்குறாங்க. கட்டடங்களை, பழைய கட்டடங்களை உடைக்கிறதுக்கு, காம்பவுண்ட் சுவர்களை உடைக்கிறதுக்கான வேலைகள்லாம் செஞ்சு கொடுக்குறாங்க. அதுக்கு ஒரு மாதிரியான வாடகை. நார்மலா எப்படி எடுத்துக்கிட்டீங்கனாலும் மணிக்கு 750 ரூபாய்க்கு குறைஞ்சு வாடகைக்கு வாங்க போறது. அப்படி பாத்தீங்கன்னாலே ஒரு நாளைக்கு 5 மணி நேரம் ஓட்டினா கூட ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் தேத்திடலாங்க.
சார், இந்த வண்டி ரொம்ப சின்னதா இருக்கு இல்லையா?
ஆமா,
தொடர்ந்து எவ்வளவு மணி நேரம் இதை ஓட்ட முடியும்?
தொடர்ந்து 8 மணி நேரம் ஓட்டலானே.
8 மணி நேரம் ஓட்ட முடியுமா?
8 மணி நேரம் ஓட்டலாம்.
ஆ,
நம்மளோட இந்த பிரேக் டைம்லாம் நம்ம எடுத்துக்கிறத பொறுத்து தான் அதுக்கும், வேற ஒன்றும் கிடையாதுங்க. டீ டைம், ஆமா, அதுக்கு ஓய்வு கொடுத்தாலே போதுமானது.
நம்ம எப்பெல்லாம் பிரேக் எடுக்கணுமோ அப்பெல்லாம் அதுக்கு பிரேக் விட்டுறலாம்.
தனியா இது பண்ணல.
சரிங்க.
அப்படியே அதுக்கான இது ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா கண்டினியூ ஓட்டலான்னு. நம்மள்ட்ட பாத்தீங்கன்னா இந்த ஹைட்ராலிக் ஆயில் சூடாகாம இருக்கிறதுக்கான ஒரு ஃபேன், ஹைட்ராலிக் கூலிங் ரேடியேட்டர்னு ஒரு ப்ரொவிஷன் போட்டிருக்காங்க. அது இன்னர்ல இருக்குது. அடுத்தது இன்ஜின் வந்து இது ஏர்கூல்டு இன்ஜின்றதுனால இதை வந்து இந்த சூடை மெயின்டைன் பண்றதுக்காக இந்த எட்ஜாஸ்ட் ஃபேன் போட்டு வச்சிருக்கிறாங்க. இந்த ஃபேன்றதுனால இன்ஜின் வந்து கூலிங் டெம்பரேச்சர் வந்து கட்டுப்படுத்துறதுங்க. இந்த கட்டுப்படுத்துறதுக்கான மீட்ரு இங்க பாருங்க, இந்த டெம்பரேச்சர் மீட்ரு இதுல வந்து நம்ம அதை இது பார்த்துக்கலாம். அதிகபட்சம் இது வரைக்குமே இப்ப நான் ஓட்டின வரைக்குமே 24 டிகிரி செல்சியஸுக்கு மேல இது ஹீட் ஆனதே இல்லை. அவர் மீட்டர் பக்கத்துலேயே இருக்கு.
எவ்வளவு மணி நேரம் ஓட்டுறோம் அப்படிங்கிறது எல்லாமே தெரியும்.
மணி கணக்கை வந்து அவர் கணக்கை அதை கவுண்ட் பண்ணிக்கோங்க.
ஓகே, ஓகேங்க.
இந்த மாதிரி ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்கிறதுனால நமக்கு வந்து சூடை பத்தின அவசியம் வந்து கவனிக்கின்ற அவசியம் இல்லை. நம்ம கேஜே பாத்துக்கலாம். மற்றபடி இது வந்து இதை கட்டுப்படுத்திக்கிங்க.
சார், இந்த வண்டியோட என்னென்ன மாதிரியான அட்டாச்மெண்ட்ஸ் எல்லாம் வரும் சார்?
ஆனா அட்டாச்மெண்ட் வந்து பல வகையான அட்டாச்மெண்ட் இருக்குங்க, நிறைய இருக்குது. கிட்டத்தட்ட இப்ப நம்மள்ட்ட பாத்தீங்கன்னா ஏற்கனவே வந்து நான் ஒரு 20 வகையான அட்டாச்மெண்ட் காட்டிட்டேன். அது ஒவ்வொரு வண்டிங்களுக்கு கொடுக்கல ஒவ்வொரு அட்டாச்மெண்ட் கேட்பாங்க, அதெல்லாம் வீடியோல காட்டிட்டேன். நிறைய இருக்குது, சொல்லிட்டே போகலாம். இப்ப இதுல பார்க்க போனீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட இது கேட்டிருக்காங்க இந்த வண்டிக்கு, இதை சொல்றேன். இது பொதுவா பார்க்க போனீங்கன்னா இது வந்து 1.25 அடி பக்கெட். இது வண்டியிலேயே ஆக்சுவலா போட்டே வந்து இது 1.25 அடி பக்கெட். இது எல்லா வேலைகள் செய்யறதுக்கு. இதை பாத்தீங்கன்னா இது வந்து ரிப்பர், இதுக்கு பேரு. இது வந்து இந்த கடினமான மண்ணுகளை நோண்டி விடுறதுக்கான ரிப்பர். அது இது சைஸ் வாரியா இருக்குங்க. இது 1.25 அடி, 2 அடி, 2.5 அடி எல்லாம் இருக்குதுங்க. இது வந்து ராக்கு. இது வந்து அதே மாதிரி கடினமான மண்ணை நோண்டி விடுறது, காங்கிரீட், தார் ரோடு இதெல்லாம் நோண்டி விடுறதுக்கு இந்த ராக்கு யூஸ் பண்ணுவாங்க. இது வந்து 3/4 அடி பக்கெட்டுங்க. இது 3/4 அடி பக்கெட்டு. பைப் லைன் போடுறதுக்கு இது அதிகம் யூஸ் பண்ணுவாங்க. பைப் லைன், சொட்டு லைன் பாசனத்துக்கு இது அவசியம் யூஸ் பண்ணிடுவாங்க. இது எடுத்துக்கிட்டீங்கன்னா இது வந்து 2.5 அடி பக்கெட்டுங்க. இது 2.5 அடி பக்கெட்னா இதை வச்சு மண்ணு பறிக்க முடியாது. மணல் அள்ளி போடுறது, லோடு ஏத்துறது, குப்பை அள்ளி போடுறது, ஜல்லி அள்ளி போடுறது, இந்த மாதிரியான வேலைகளுக்கு இது பண்ணிக்கலாம். இந்த பக்கெட்டும் சரிங்க, டீத்லெஸ் பக்கெட்டு. இதுல பாத்தீங்கன்னா 2 அடி, 2.5 அடி, 3 அடி பக்கெட் வரைக்கும் இதுல இருக்குங்க.
யூஸ் பண்ணிக்கலாம்.
இப்ப நீங்க இந்த கோழி பண்ணை எரு வள்றதுக்கெல்லாம் இது மாதிரி 3 அடி பக்கெட் போட்டுக்கலாம். எருவை வலிச்சு விட்டு அள்ளி போடுறதுக்கு அது ஈஸியா இருக்கும்.
மாட்டு பண்ணைகள் கூட யூஸ் பண்ணலாம்.
மாட்டு பண்ணைகளுக்கு சாணம் அள்ளுறதுக்கு, கோழி பண்ணை எருவள்ளி வலிச்சு எடுக்கிறதுக்கு இதுக்கு ஈஸியா இருக்குங்க. இது வந்து கிராப்பிலுங்க. இது கிராப்பில் மரம் தூக்குறதுக்கு இந்த மாதிரியான வேலைகள் செய்யறதுக்கு இந்த கிராப்பில் பண்ணிக்கலாம். இந்த கிராப்பிலே வந்து 2 வகை இருக்குது. ஒண்ணு வந்து ஹைட்ராலிக் ஒண்ணு இருக்குது, இது மேனுவல் ஹைட்ராலிக்ல இருக்கு. ஹைட்ராலிக்லேயே பாத்தீங்கன்னா 360 ரொட்டேட்டபிள் கிராப்பில் இருக்குது. இந்த மாதிரி இருக்குங்க. அடுத்தது இந்த மாதிரி டூல்ஸ் பாக்ஸ். இது கம்பல்சரி நாங்க எல்லா வண்டிக்கும் இந்த டூல்ஸ் பாக்ஸ் கொடுக்குறோம்.
டூல்ஸ் பாக்ஸ்ல பாத்தீங்கன்னா என்னென்ன டூல்ஸ் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் அலன் கீ, ஒரு செட்டு அலன் கீ அப்படியே கொடுத்துட்றாங்க. ஒரு செட் அலன் கீயை யூஸ் பண்ணிக்கலாம், அவங்களுக்கு தேவையானது இது பண்ணிக்கலான்றதுக்காக இந்த அலன் கீ. அப்புறம் ஸ்பேனர் செட்டு, அப்படியே எல்லா ஸ்பேனர் செட்டும் அப்படியே இருக்குதுங்க. அதே மாதிரி ரிங்ஸ் அப்படியே எல்லா செட்டும் அப்படியே இதுக்கு தேவையான எல்லா செட்டும் அப்படியே ரிங்ஸ் இருக்குதுங்க.
ரிங்ஸ்.
முக்கியமா கிரீஸ் கன்னு,
இந்த வண்டிக்கு மெயினாக கிரீஸ் கன்று தேவையில்லை.
மெயினாக கிரீஸ் கன்னு வேணும்.
ம்.
கிரீஸ் கன்னு பார்த்தீங்கன்னா இங்க பாருங்க, இது கிரீஸ் கன்னு, ஒயர் கேபிள், நிப்பிள்ஸு, ஊசி நிப்பிள் இது இருக்குதுங்க. எக்ஸ்டென்ஷன் பைப்பு, ஹாமர் கொடுத்துட்றோம், ப்ளஸ் மைனஸ் ஸ்க்ரூ கொடுத்துறோம், ஸ்க்ரூ டிரைவர் கொடுத்துட்றோம். இது ரெண்டுக்கு வர அந்த Allen key, special Allen key drive மோட்டாருக்கு உள்ளது. அது 30 32 ஸ்பேனர் இந்த பாருங்க, இந்த இதுங்களை டைட் பண்றதுக்கான இந்த இதுக்கான சைஸ் உள்ள இந்த spanner.
ம் ம்.
Hydraulic oil filter, hydraulic oil filter ஒன்று செட்டாக கொடுத்துட்றாங்க. இது எல்லாமே இந்த பாக்ஸோட கம்பல்சரி எல்லா வண்டிக்கும் கொடுத்துட்றாங்க.
இது வந்து அந்த டூல்ஸ் பாக்ஸில் வந்துடும்.
ஆமா, கம்பல்சரி வந்து.
சார், இந்த வண்டியோட சைஸு, அதுக்கப்புறம் இந்த வண்டியை வந்து இன்னொரு வண்டியில ஏற்றிட்டு தான் போக முடியும் இல்லைங்களா? ஒரு ஃபீல்டுக்கு இதை ரன்னிங் பண்ண முடியாது, ரோட்டில் பண்ண முடியாது.
ஆமா, என்ன பண்ண முடியாது.
ஸோ அதனால வந்து ஒரு வண்டியில ஏற்றிட்டு போகணும். அதோட வெயிட் அதை பற்றி சொல்லுங்கள் சார்.
சரி, இதோட வெயிட் பாத்தீங்கன்னா டோட்டல் வெயிட் 1 டன் 1000 கிலோ வருங்க. அகலம் பாத்தீங்கன்னா 3 அடி அகலம் வந்துடும். அவுட்டர் டு அவுட்டர் பாத்தீங்கன்னா 3 அடி அகலம் வருங்க.
ம்.
இது வந்து ஸ்டீல் ட்ராக்கு. இது ஒரு மாடல் ஸ்டீல் ட்ராக்கும் வரும், ரப்பர் ட்ராக்கும் வரும். ரெண்டுமே வந்து ஸ்டீலு ரப்பர் ட்ராக் தான் மாறும் ஒழிய அகலம் சைஸ் எல்லாம் மாறாது, எல்லாமே அதே மாதிரி தான்.
மாறாது.
இது மாதிரி இருக்கும். இதோட அகலம் நீளம் பாத்தீங்கன்னா 4 அடி நீளம் ட்ராக் இருக்கும், அகலம் 3 அடி இருக்கும். இந்த பிளேட்டு பாத்தீங்கன்னா இந்த டோசர் பிளேட்டு 3 அடி அகலம் தாங்க இருக்கும்.
ஸோ ரொம்ப குறுகிய இடத்த விட ஈஸியாக வந்து ஓட்டலாம்.
3 ஈஸியா போகலாம். இதுதான் அதோட ப்ளஸ் பாயிண்டே இதுதான். 3 அடி இருக்கும். உயரம் பாத்தீங்கன்னா இந்த இது வரைக்கும் பாத்தீங்கன்னா 3.25 அடி உயரம் இருக்கும்.
ம்.
டோட்டல் லென்த் டாப் வரைக்கும் பாத்தீங்கன்னா 7 அடி இருக்கும். அது வச்சுக்கிறவங்க வச்சுக்குவாங்க, இல்லாதவங்க கம்மியாகவும் போட்டு டாப் இல்லாம ஓட்டிடுவாங்க. பூம் சைஸ் பாத்தீங்கன்னா பூம் சைஸோட லென்த் பாத்தீங்கன்னா வந்து இதோட சேர்த்து 8 அடி 8.5 அடி லென்த் வருங்க. இது வந்து ஆழம் வந்து பறிக்கிறது பாத்தீங்கன்னா 6 அடி ஆழம் பறிக்கலாம். 7 அடி ஹைட் வரைக்கும் மணல் ஜல்லி இது மாதிரி அள்ளி போடலாங்க.
சார், உங்களுடைய இந்த மாடல் இருக்கு இல்லையா, இதுல வந்து எது வந்து அதிகமாக சேல் ஆயிட்டு இருக்குங்க?
ஆனா அப்படி அதில் பார்க்க போனா ரெண்டா பிரிச்சு சொல்றேனே. இப்ப இது வந்து 1 டன் வண்டி. இது வந்து சொந்த யூஸுக்கு, சொந்த தோட்ட வேலை செய்யறவங்களோ இல்ல கான்ட்ராக்டரோ அவங்கவுங்க சொந்த வேலைகளுக்கு இதை யூஸ் பண்ணுவாங்க. மற்றபடி இதுல 16 HPன்னு ஒண்ணு இருக்கு. அது பாத்தீங்கன்னா கமர்ஷியலா அது எல்லா வகையான வேலையை செய்யறதுக்கும், வாடகைக்கு பல விதமான இடங்களுக்கு தூரங்களுக்கு எடுத்து செல்றதுக்கும் அந்த வண்டி ஈஸியா இருக்கும். அதனால அந்த வண்டி வந்து கமர்ஷியலா யூஸ் பண்றதுக்கு தான் இருக்கிறதுனால ரெண்டு வகையா வண்டியை பிரிச்சு வாங்கிக்குவாங்க. சொந்த யூஸ்க்கு வாங்குறவங்க இதுவும், வாடகை யூஸ்க்கு வாங்குறவங்க அதுவும் வாங்கிக்குவாங்க.
சார், இப்போ இந்த வண்டிக்கான ஸ்பேர்ஸ்ல எப்படி சார், மெயின்டெனன்ஸ் எப்படி, என்ன ஒரு மணி நேரத்துக்கு வந்து இதை வந்து டீசல் கன்சப்ஷன் மற்ற விஷயங்களை பற்றி சொல்லுங்க சார்.
ஓகே, இது மணிக்கு பாத்தீங்கன்னா 600 ml diesel செலவாகும். ஒரு மணி நேரம் ஓடுறதுக்கு 600 ml தான் டீசல் செலவாகும். அடுத்த மெயின்டெனன்ஸ் பாத்தீங்கன்னா டெய்லி மெயின்டெனன்ஸ் பாத்தீங்கன்னா கிரீஸ் அடிக்கிறது மட்டும்தான். அதுக்கு எப்பொழுதும் எல்லாரும் பண்றது ஒண்ணுதான். அது டெய்லி கம்பல்சரி அடிச்சு ஆகணும். அப்புறம் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு ஆயில் சர்வீஸ் இருக்குங்க. ஃபர்ஸ்ட் சர்வீஸ் ஒரு 60 மணி நேரத்தில் பண்ணி தரோம். அடுத்தது எல்லாமே கண்டினியூஸா 300 மணி நேரம் 300 மணி நேரத்துக்கு ஒருக்கா ஆயில் சேஞ்ச் பண்ணியே ஆகணும். இதுல வந்து இதை நாங்க ஒரு பாக்குறாங்கன்னா 3 சர்வீஸ் ஃப்ரீயா பண்ணி கொடுக்குறோம். ஆயில்ல இருந்து எல்லாம் நாங்களே மாத்தி கொடுத்துட்றோம். வந்து ஸ்பாட் சர்வீஸ் பண்ணி கொடுக்குறோம். அதனால ஆயில் சர்வீஸ் 3 சர்வீஸ் பண்ணி கொடுக்குறோம். அது நான் பண்ணி கொடுக்குறது. அடுத்தது 1 இயர்க்கான வாரண்டி கொடுக்குறோம். ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி கொடுக்குறோம். எந்த பொருளா இருந்தாலும் புதுசு மாத்தி கொடுத்துறோம். பழசை கழட்டிட்டு புதுசு மாத்தி கொடுத்துறோம். வந்து போறதுக்கான பஸ் செலவு மட்டும் நமக்கு கொடுத்தா போதும் கஸ்டமர்ஸ்.
சார், இந்த வண்டிக்கான ஸ்பேர்ஸ்ல எப்படி சார் கிடைக்கும்?
ஆனா ஸ்பேஸ் நம்மள்ட்டே இருக்குண்ணே. ஸ்பேஸ்ல எல்லா வகையான ஸ்பேஸும் நம்மள்ட்டே இருக்கு. நம்மள்ட்ட சர்வீஸ்க்கான தனி வெஹிக்கிள் இருக்குது. நாங்கள் எல்லா சர்வீஸும் பண்ணி தரோம். ஸ்பேஸ் எல்லா சர்வீஸ் ஸ்பேஸும் கம்பல்சரி இருக்கு. நீங்க ரொம்ப தொலைவில் இருந்தீங்கன்னா கூட நாங்கள் வந்து பார்சல் போட்டு அனுப்பிச்சு வைக்கிறாங்க, பண்ணிக்கலாம். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
சார், இந்த வண்டியோட ரேட் அப்படிங்கிறது என்ன சார்? விலை?
ஆனால் இப்போ இந்த வண்டி மாடல் பார்த்தீங்கன்னா 1 டன் வெயிட் உள்ளது 12 HP. இதோட விலை பார்த்தீங்கன்னா 6,58,000 ரூபாய் வருதுங்க.
சரிங்க
இதுலயே இன்னொரு மாடல் இருக்குது, இது பெருசு. அடுத்தது 1300 கிலோ வெயிட் 16 HP diesel engine ஒன்று இருக்குதுங்க. அதோட விலை எடுத்துக்கிட்டீங்கன்னா 7,71,000 ரூபாய் வருதுங்க. இப்போ இதை வந்து சொந்த யூஸுக்கு வாங்குறவங்க வந்து இந்த 1 டன் வண்டியை வாங்கிக்குவாங்க. 12 HP வண்டியை அவங்க வாங்கி யூஸ் பண்ணுவாங்க. இதுலயே கமர்ஷியலா யூஸ் பண்ணணும், வாடகைக்கு ஓட்டணும், ஆப்ரேட்டருங்களே யூஸ் பண்ணணும் அப்படின்னா வெளியில போய் வாடகைக்கு விட்டு சம்பாதிக்கணும்னு நினைச்சாங்கன்னா அதுக்கு இதை விட பெரிய அந்த 16 HP வண்டியை வாங்கி யூஸ் பண்ணிக்கலாமே. எல்லா வேலையிலும் செஞ்சுக்கலாம் அதில்.
சார், இந்த வண்டி வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டோம், கையில் காசு இல்லை, லோன் அரேஞ்ச் பண்ணி தருவீங்களா?
ஆமாம், ஓகே, கண்டிப்பா பண்ணி தரேங்க.
சரிங்க.
அவசியம் லோன் பண்ணி தரோம்.
சரி.
பேங்க்லையும் பண்ணி தரோம், பிரைவேட் ஃபைனான்ஸ்ல பண்ணி தரோம், எல்லா மாவட்டத்துக்கும் பண்ணி தரோங்க.
ம். சரி, லோன் பண்ணி தரீங்க.
பண்ணி தரோம்.
சரிங்க. ஏன்னா தொழில் செய்யணும்னு எல்லாத்துக்குமே ஆர்வம் இருக்குங்க. பட் அதுக்கான பண வசதிகள் நிறைய பேர்த்துக்கு இருக்கிறது இல்லை. ஸோ லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இதை எடுத்து தொழிலாக செய்ய முடியும்.
கண்டிப்பா கண்டிப்பா லோன் அரேஞ்ச்மெண்ட் நம்மள்ட்ட உண்டுங்க.
சரி, 75% லோன் பண்ணி தரீங்க.
75% லோன் பண்ணி தரலாம். லோன் பண்ணி தரோம்.
சரி சார், இப்போ இந்த வீடியோ வந்து நிறைய இடத்துல பார்த்துட்டு இருப்பாங்க.
ஓகே.
இந்த வண்டியை வந்து எப்படி வந்து நீங்கள் ஷிப்மெண்ட் பண்ணுவீங்க சார்? எப்படி அனுப்புவீங்க?
ஆனால் இது ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு எடுத்துட்டு போறதுக்கு டாடா ஏஸ் மாதிரியான சின்ன வண்டி இருந்தாலே போதும். 1 டன் வெயிட் 3 அடி அகலன்றதுனால ஒரு டாடா ஏஸ்லயே ஏற்றிட்டு போயிட்டு ஒவ்வொரு இடத்துக்கும் போயிட்டு வந்துடலாம்.
சரிங்க சார், இந்த மிஷின் ஓட்டுறது ரொம்ப ஈஸியாக இருக்குமா சார்?
ஆனால் ரொம்ப ஈஸியாக இருக்கும்னா எல்லாரும் ஈஸியாக ஓட்டிடலாம். இந்த ஆப்ரேட் பண்றதை பத்தி தம் பையன் சொல்லுவாப்புல, கேட்டுக்கலாம்.
தம்பி, இந்த மிஷினை வந்து எப்படி ஆப்ரேட் பண்ணுறது?
வாங்க பார்த்து. இது சோக்கு ஆன் பண்ணிட்டு இங்கிட்ட எப்படி இங்கிட்டு வாங்க. இது ஆர்பிஎம் வந்து நம்ம எவ்வளோ பவர் வேணுமோ அவ்வளோ வச்சுக்கலாம். ஸ்டார்டிங் கொஞ்சம் பவரில் வச்சுட்டு செல்ஃபு கண்ட்ரோல் பார்த்துடலாம். இந்த ரெண்டு லிவர் வந்து ட்ராக்கு, இது டபுள் கண்ட்ரோலில் இருக்கும். ரெண்டு ட்ராக்கையும் சேர்த்து பிடிச்ச மாதிரி ஃப்ரண்ட்டு பின்னாடி பேக்கு. திருப்புறதுக்கு இந்த மாதிரி ஒன் அவுட் ஒன் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து boom up, boom up, boom down, bucket close, bucket open, stick in, stick out. இது swing, right side swing, left side swing. இது டோசரு, கீழே டோசருக்கானது. இது மேலே ப்ரெஸ் பண்ணால் டோசரு, மேலே தூக்குனா தூக்கிடும். அவ்வளோதான் அது சார்.
தம்பி, இந்த மிஷினை பற்றி சொன்னீங்க இல்லையா, ஆப்ரேட் பண்ணி காமிங்க.
ஆமாம்,
இப்போ அங்கே மண் இருக்குல்ல, அதை அள்ளி போட்டு அதை அப்படியே நம்ம முன்னாடி அந்த டோசர் வச்சு இழுத்து விடுங்க பார்ப்போம்.
ஓகே ஓகே, வாங்க ம் சரி வாங்க பார்க்கலாம்.
இந்த வீடியோல இந்த Mini excavator வச்சு பார்த்தீங்க அப்படின்னா என்னென்ன மாதிரியான பயன்பாடுகள்லாம் பண்ணலாம், எது எதுக்கெல்லாம் இது யூஸ்ஃபுல் ஆகும், உங்களுடைய காசை வந்து எந்த அளவுக்கு மிச்சப்படுத்தலாம் அப்படின்னு டீட்டெயிலாக பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ணிக்கங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன்ல அவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு இந்த மிஷின் தேவைப்படுது அப்படின்னா ஜஸ்ட் வாட்ஸ்அப்பில் ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்க. டீட்டெயிலாக இந்த மிஷினை பற்றின வீடியோஸ் எல்லாமே சென்ட் பண்ணுவாங்க. Thanks for வாட்சிங்.